டேய் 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 ஹரிசே, டேய் கிஷோரே, உள்ள அண்ணா நாங்கள் இதை அவ்வளோ சௌகரியமா நீங்க ரெண்டு பேரும் உள்ள பாருங்க, ரெண்டு பேரும் வெளி பாருங்க.
பாட்டி
கீழே குடி, கீழே குடி.
உனக்கு அரிசி தாரே பருப்பு தாரே பாட்டியாரே அடி அம்மா பாட்டியாரே.
ஏ கேள்வியா குழந்தை பிறகுமா பிறகாதா?
யா சாக்காத்தி வாதிக்கிற வாத உமா தாமாத்தி இல்லடா. டேய் இந்த பையா, ஐயோ பள்ளிக்கூடம் ஓஞ்சி போச்சுடா பையா, பள்ளிக்கூடம் ஓஞ்சி போச்சுடா.
ஆ என்ன ஓயம்மா பள்ளிக்கூடம் வச்சு போச்சா?
ஆ
அம்மா புள்ள பெத்தங்கெல்லாம் எழுதுவாங்க, பள்ளிக்கூடம் வச்சுச்சா? அம்மா
அடையா தூமா இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரா.
கேள்வியே எவ்வளோ மேலேம்மா பள்ளிக்கூடம் மூட்டிக்கிறாங்க இப்போ. அம்மா
சேத்த பேஜார இருக்குது ஜெயசூர்யா ஐயா சக்காத்தரா சேத்த எழுந்து வாங்கிட்டியா? ஐயா என்னடி என்னால் ஒன்றும் முடியல, எட்டி எட்டி வாதிக்கிறா.
டேய் கம்முனிரியா, அது ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் சண்டை மாட்டிங்க கிடக்குது.
ஐயோ
என் பேர் சுய்யான்னு அந்த பப்புனுக்கு சொன்னோம் யார் அது? ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் சண்டை மாட்டிக்குது அந்த அம்மா.
ஐயா பேஜார இருக்குது சேத்த எழுந்து வாங்கிட்டியா?
நான் சொல்ல மாட்டேம்மா. ஏம்மா பெரியம்மா, ஏம்மா நீ சண்டை போடாத. சத்தியமா நான் பொழுது வெடுற வரைக்கும் எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், பொழுது வெடுற வரைக்கும் நான் சுய்யான்னு சொல்லவே மாட்டேன். நீ யாரும் சண்டை போடாத. ஏன் கேள்வியா வாழ்ந்து பிறகுமா பிறகாத?
டேய் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, போய் டாம் கவர் இந்த எடுத்தா.
ஆ தாமுகவரா நான் தூக்கு மாட்டிக்க போறேன்.
ஆ அடையா தூம்பா தூளத்தில் போட்டு ரெண்டு ஆட்டம் ஆட்டினா குழந்தை வந்து வந்துடும்.
இவரா ராத்திரில கவுரு கிடைக்குமா?
ஆ
கேள்வியா மொத்த பொருள் என்கிட்ட தான் கேட்பியா?
என்ன
அவன் ஹரிஸ் கிட்ட கேளு, கிஷோர் கிட்ட கேளு.
அரியா ஏன்டா அரிசே
ஹரிசு என்ன
என்ன ஆயா? டே அரிசே என்ன ஆயான்னு கேட்குறா? எதையா ஜாக்காத்துற அவனை கூட்டு போட்டா?
நான் கேக்குறேன்னா
ஐயா என்ன ஆயான்னு கேட்கறது கூட வாய் இல்லை.
என்ன
ஏன் உங்க அம்மா கிட்ட விளக்கணு வாங்கிட்டு எதுக்குன்னு கேட்காதடா, திருநுக்கு பார்த்த பையன்.
எதுக்கு
அதான் என் தூமுக்கு பார்த்தேன், என் சக்காத்தி பற்றி எதுக்குன்னு கேட்குது பாத்தியா?
கிஷோர் என்ன கேள்வி?
ஏன்டா கிஷோரியா? டேய் உமால நான் சுத்தடி வைக்க சொல்லுமா?
எதுக்குடி?
எதுக்குடியாவா? அடா என் திருநுக்கு பார்த்தேன், அடா என் தூமுக்கு பார்த்தேன். ஏய் எதுக்குன்னு கேட்குதுன்னு பாரு.
யா கேள்வியா அரிசை பார்த்து கிஷோரை பார்த்து திறனை போத தோமி போதன்னு சொல்லிக்கிட்டே இரு.
இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரா? ஆ
இவங்க ரெண்டு பேரும் அப்பங்க வந்தா உனக்கு புள்ள கொடுக்க போறாங்க இப்போ பாரு.
அட ஐயோ
ஏன் போயிட்டு உன்ன சொல்லிட்டு நானு
யாரு?
பரவாயில்ல, ஆள் லேசா தூத்துக்கிறாரு இவரு. ஏய்
யோ.
என்னடா வந்து மாதிரி
ஏய், என்னடா
என்ன? ஏய்
என்னடா டேய், என்ன பயத்துக்கு?
ஏய்
எத்தனை முறை அடிக்குது?
ஏய் ஏய், என்னடா நான் பைத்தியம் மேடம் உனக்கு?
ஏய்
எத்தனை முறை அடிக்குது?
ஏய்
என்ன சூத்தா இல்லை எஸ்டி பூத்தா இது?
ஏய், என்னடா என்ன விளையாண்டுக்கிற? டேய்,
எத்தனை முறை அடிக்குது? அடிச்சே சா வச்சு விடுவேன்.
நான் நாகு பூச்சி பாரு. ஏய், நான் நாகு பூச்சிடா நசுக்கி போடுறதுக்கு.
அப்படியே மூஞ்சி இறச்சி விடும்.
என் மூஞ்சி பட்டாணி பாரு, எரிஞ்சு போறதுக்கு. ஏய்
ஏய், நேனோ ஒரு பேர் மென்ஷன் ஐயா கிட்ட போடா.
ஒரு புள்ளைய போட்டு நடு ரோட்டில் இது போல அடிச்சுட்டு கிடக்குற, ஏன் பாவனை அது போல அடிக்கணும்? ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன். உன் சைவத்துக்கு மட்டும் கஷ்டம் உட்காந்து கிடக்குற.
டேய் டேய் பொட்டை, டேய் டேய் பொட்டை, டேய் அரைப்பட்டை, பொக்கப்பட்டை, முழுப்பட்டை, காலப்பட்டை, டேய் கிக்கிரி பட்டை, உன்னை யார் அடிக்கிறாங்க அவன் மேல தூக்கிட்டு போடா. நான் சும்மா மருந்துக்கு சிவனார் மருந்து கழிச்சு என் மேல தூக்கிட்டு போட சேர. டேய், உன்னை அடிக்கிற ஆள் ஒரு பொட்டை, நீ அடி வாங்குற ஒரு பொட்டை. ஏய், என்னடா
சரி சரி உட்காந்து மிருதங்க அடி.
நீ சேர போயிடாங்க.
இந்தாடா. நான் கேட்கும் போதெல்லாம் சேர் கொடுக்கணும்.
ஆ.